இன்று மனநலம் பற்றி பேச விரும்புகின்றேன். மனநலம் எமது உடல் நலத்தின் ஒரு பகுதி. உடல் நலம் என்பது உடல் ரீதியான ஆரோக்கியம், மன ரீதியான ஆரோக்கியம், சமூக ரீதியான ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக ரீதியான ஆரோக்கியம், இது அனைத்தும் சேர்ந்ததுதான் உடல் நலம் சொல்லுவோம். இதில் மனநலம் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பகுதி. நாங்கள் நோய்கள் என்று கூறும்போது பொதுவாக உடல் நலத்துக்கு மட்டும்தான், உடல் ரீதியாக வெளிப்படும் நோய்களுக்குத்தான் முக்கியம் கொடுக்கின்றோம். ஆனால் மனமும் என்பதும் ஒரு உடலின் ஒரு பகுதி. மனம் சொல்கிறது, மனம் எங்கே இருக்குது? இப்போ எங்களுக்கு தெரியும், இருதயம் எங்கே இருக்குதுன்னு தெரியும். இதே போல் பித்தப்பை எங்கே இருக்குதுன்றது எனக்கு தெரியும், ஈரல் எங்கே இருக்குதுன்னு தெரியும். இவை ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வகையான நோய்கள் ஏற்படும். இதே போல் மனத்திலும் நோய்கள் ஏற்பட முடியும். ஆனால் மனம் எங்கே இருக்கிறது? இது மூளையில் இருக்குது. ஆனால் மனத்தில் ஏற்படுற நோய்கள் எப்படி ஏற்படுகின்றன? மூளையில் ஆயிரக்கணக்கான இரசாயன பதார்த்தங்கள் இருக்கின்றன, நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், இவைகளில் மாற்றங்கள் ஏற்படும். உடல் ரீதியான நோய்களும் அப்படித்தான். உடல் ரீதியான நோய்களும் அதன் கட்டமைப்பு அல்லது இரசாயன மாற்றங்கள் ஏற்படும் போது அதனை நாம் நோய்களாக நாம் கருதுகின்றோம், அதற்கான சிகிச்சைகளை வழங்குகின்றோம். அதே போலதான் மனத்தில் ஏற்படும் நோய்களும் உடல் ரீதியான நோய்களை போன்றவையே. சில சந்தர்ப்பங்களில் மன ரீதியான ஏற்படும் நோய்கள் உடல் ரீதியாகவும் வெளிப்பட முடியும். உதாரணத்துக்கு பதற்றத்தில் இருக்கும்போது எமது தசைகள் இறுகத் தொடங்கும். ஆகவே பதற்றத்தில் இருக்கும் ஒரு நபர் அவற்றின் பதற்றத்தை அது உடல் ரீதியாக வெளிக்காட்டக்கூடும். தொடர்ச்சியான தலைவலியாக அல்லது தொடர்ச்சியான வயிற்று வலியாக அல்லது தொடர்ச்சியான கால் வலியாக அல்லது முதுகு வலியாக அது வெளிப்படக்கூடும் பதட்டம். அல்லது அதாவது மனம் பேச முடியாத போது உடல் பேச ஆரம்பிக்கும். சிலர் பல ரீதியான பல வைத்திய பரிசோதனைகளை செய்திருப்பார்கள். அதற்கான காரணம் தெளிவாக காணப்பட்டிருக்காது, அதில் எவ்விதமான மாற்றங்களும் இருக்காது. சில சந்தர்ப்பங்களில் மனத்தில் ஏற்படும் பதட்டம் உடல் ரீதியான விளைவாக மாறும். இதை நாம் சொல்லுவோம் சைக்கோசோமட்டிக் டிஸார்டர்ஸ். இன்னொரு வகையில் பார்த்தோம் சொன்னால், மன ரீதியாக நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போமா என்றால் தூக்கத்தில் மாற்றம் ஏற்படும். தூக்கம் குறையும் போது வலிகளை உணரும் எமது ரிசப்டர்ஸ், பெயின் ரிசப்டர்ஸ் வந்து கூடுதலாக ஆக்டிவேட் ஆகும். அதனால் அதிகமான வலிகளை மன உளைச்சலில் இருக்கும்போது அதிகமான வலிகளை மக்கள் உணர ஆரம்பிப்பார்கள். எமது சமூகத்தை பொறுத்தவரையில் அதிகமான வலிகளுடன், அது சைக்கோசோமட்டிக் டிசார்டர்களுடன் பெண்கள் தான் வைத்தியசாலைகளை அணுகுகின்றனர். பெண்கள் அதிகமாக இருக்கின்றனர் ஆண்களை விட.
ஏனென்றால் அவர்கள் அவங்களோட வாழ்க்கை வட்டம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழலில் இருப்பதும், அவங்களுக்கு குழந்தை பராமரிப்பு, வீட்டு வேலைகளை பராமரித்தல், இப்படி பல வேலைகளில் அவங்கள் ஈடுபட வேண்டிய ஒரு சூழலில் இருப்பதனால் பல்வேறுபட்ட மக்களுடன் உறவாடுதல், தனிப்பட்ட நேரங்கள் குறைவாக இருத்தல், இவை போன்ற காரணங்களால் பெண்கள் அதிகமாக சைக்கோசோமட்டிக் டிசார்டர்ஸ், அதாவது மனரீதியான நோய்கள் உடல் ரீதியாக வெளிப்படுவது நாங்கள் அதிகமாக காண்கின்றோம். வைத்தியசாலைகளை, அது வெளிநோயாளர் பிரிவுகளை நாம் பார்க்கும்போது அவைகளில் அதிக நோயாளிகள் சைக்கோசோமட்டிக் டிசார்டர்ஸ் என்ற நோய்களிலே அதிகமாக வருகின்றன. இது ஒரு ஆரம்ப விழிப்புணர்வு நிகழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாக சில நிகழ்ச்சிகளை, உங்களுக்கு மனம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை தர விரும்புகின்றேன்.